எதை உன்னுடையது என்று கருதுகின்றாயோ உண்மையில் அது உன்னுடையது அல்ல. ஆகையால் சிருஷ்டியில் என்னுடையது என்று எதுவும் இல்லை. நேற்று உன்னுடையது என்று கருதப்பட்டது இன்று உன்னுடையதாக இருப்பதும் இல்லை. கற்பனை எதுவாகிலும் அது நிலையானது அன்று. ஏராளமான செல்வம் நேற்று உன்னிடம் இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தினால் இன்று போய்விடுகின்றது. மனைவி, மக்கள், உறவினர்கள் ஆகிய அனைவரும் ஒரு கண நேரம் பந்தத்தில் சேர்ந்திருந்து மறுக்ஷணத்தில் மாயமாகவும் மறைகின்றார்கள். அவர்களிடம் மமாகரம் ஆசைகளை வளர்த்து கொண்டு நிரந்தரமாக உனக்குள் இருக்கும் எனக்கு தூரமாகின்றாய். என்னை நாவினால் ஸ்மரணை செய்து கொண்டு அவர்களை இதயத்தில் ஆராதித்தால் உன்னில் எனக்கு இருப்பிடம் எங்கிருக்கின்றது? அந்த நாம ஸ்மரணையால் பலன் என்ன இருக்கும்? எது எங்கிருக்க வேண்டுமோ அது அங்கிருக்க வேண்டும். நான் உன்னுடைய இதயத்தில் வசிப்பவன், அந்தராத்மா, உன் நலனை விரும்புபவன். செடியின் வேருக்கு நீர் ஊற்றுவதை விட்டுவிட்டு பலனை விரும்பினால் எப்படி கிடைக்கும்? நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்திருந்தாலும் என்னையே ஸ்மரணை செய்து தியானம் செய்து உன் வேலையை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன். பலனை விரும்புபவர்கள் செடியின் நலனையும் கவனிக்க வேண்டும் அல்லவா? ஓம் சாய்ராம். நல்லதே நடக்கும்.